ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் 10ல இருந்து 12 அடி இருக்கணும். 8 அடி வச்சாலும் தப்பு இல்லை. செடியோட செடி வந்து 1.5 அடி வச்சிருக்கிறேன்.
ம்.
ஸோ இந்த செடி நம்ம இந்த சைடு எடுத்துட்டுருவோம், அந்த சைடு இருக்கிறது ரெண்டும் வந்து ஜாயிண்ட் ஆகிக்கணும்.
ம்.
இது வந்து ஒரு lottery சீட்டு மாதிரிங்கண்ணா. 1 ரூபாய் விற்கும், 20 ரூபாய் விற்கும். மேக்ஸிமம் டைம் 1 ரூபா விற்கும்.
சரிங்க.
கரெக்டாக அந்த பிளான் பண்ணி போடுறப்ப 20 ரூபா விற்குங்க. நாம வந்து எதையுமே ஒரு ஃபங்க்ஷனை பேஸ் பண்ணி போடவே கூடாதுங்கண்ணா.
ம்.
ஏன்னா ஃபங்க்ஷனை பேஸ் பண்ணி எல்லாருமே போடுவாங்க.
ம்.
12 to 15 நாளுக்குள்ளார தான் இருக்குண்ணா.
விதை போட்டு 12 நாள் தான் ஆகுதுங்களா?
ஆமாம், 15 நாள் இருக்குண்ணா அதிகபட்சம்.
15 நாள்ல இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா. ஏன்னா இது வந்து முளைக்கிறது வந்து நான் போன வருஷம் போடுறப்ப 10 நாள் ஆச்சுங்கண்ணா, 10-12 நாள் ஆச்சு.
சரிங்க. ஓகே ஓகே. ம்.
இந்த வருஷம் என்ன பண்ணா டெய்லி காலையில் எழுந்திரிச்சோன்னா தண்ணி விட்டுருவோண்ணா.
சரிங்க.
5 நாளில் முளைச்சி நீட்டாக வந்துருச்சுங்கண்ணா.
ஓஹோ.
ஸோ 5வது நாள் முளைச்சிருச்சு. அடுத்த 15 நாளில் உங்களுக்கு பூ எடுத்துரும்.
சரி சரி.
நல்லா மெயின்டைன் பண்ணி இன்னொரு தாட்டி குப்பை போட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்துடணும். என்னோட நேம் Sathish Kumar, Namakkal மாவட்டம், Elur வில்லேஜுங்கண்ணா. இது நமக்காடு.
ஓகே.
இப்போ நம்ம இருக்கிற ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா நீர் பூசணிக்காங்கண்ணா.
ம்.
நீர் பூசணிக்காய், திஷ்டி பூசணிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்கண்ணா.
சரிங்க.
இது வந்து என்ன பயன்பாடு அப்படின்னா மெயினாக வந்து திஷ்டிக்கு உடைப்பாங்க பார்த்தீங்களா, சாமிக்கு விளக்கு போடுறது.
ம். கண்டிப்பாக.
இது போக வந்து பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு மெயினாங்கண்ணா.
ம்.
இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாம்பாருக்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்க.
சரி.
காரணம் அனைத்து விதமான நோய்களும் குணமாகறதுக்கு இந்த பூசணிக்காய் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்கண்ணா.
கண்டிப்பாங்க.
கேன்சர் முதல் கொண்டு இதில் குணமாகுது அப்படிங்கிறாங்க.
ம்.
உடம்பு குறைக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி பல வகையான நோய் வந்து இது குணப்படுத்துங்கண்ணா. இப்போ வந்து 4 ஏக்கராவில் போட்டிருக்குங்கண்ணா.
சரிங்க. இது பண்ணலாங்கிற ஒரு ஐடியா எப்படி இருந்ததுங்கன்னா, இந்த அனுபவங்களை பற்றி எப்படி சொல்லுங்கள்.
ஓகேங்கண்ணா. இது வந்து நம்ம லாஸ்ட் இயர் தான் ஃபஸ்ட்டு பண்ணுங்கண்ணா.
ஓகே.
கடந்த வருஷம் தான் பண்ணோம். நம்ம சும்மா ஜஸ்ட்டு கடையில் போயிட்டு பூசணிக்காய் இந்த மாதிரி ரேட் என்ன போகுது அப்படின்னு விசாரிக்கிறப்ப இந்த மாதிரி ரேட்டு சொன்னாங்க.
சரிங்க. ம். சரிங்க.
சரி, நம்ம மகசூல் எவ்வளோ வருதுன்ட்டு நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தோம்.
சரிங்க.
இவ்வளோ மகசூல் வருதுன்னு ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு தாட்டி போட்டு பார்த்தோங்கண்ணா.
ம். சரிங்க.
நல்ல மகசூல் வந்ததுங்கண்ணா. நாம போட்டப்ப என்னன்னா ரேட்டு நல்ல ரேட் இருந்தது.
சரிங்க.
ஸோ அது ஒரு ப்ளஸ். ஏன்னா இது வந்து ஒரு lottery சீட்டு மாதிரிங்கண்ணா.
ம்.
1 ரூபாய் விற்கும், 20 ரூபாய் விற்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மேக்ஸிமம் டைம் 1 ரூபா விற்கும்.
சரிங்க.
கரெக்டாக அந்த பிளான் பண்ணி போடுறப்ப 20 ரூபா விற்குங்கண்ணா. 15 to 20 ரூபா விற்கும். 10 ரூபா விற்றா ஆவரேஜான ரேட்டுங்கண்ணா.
சரி.
10 ரூபா விற்றாவே நல்ல மகசூல் எடுத்தோம்னா நல்ல லாபம் தாங்கண்ணா.
ம். அதான் அந்த சீசன் டைம் பொறுத்து அது மாறுபடுங்களா?
கண்டிப்பாக சீசன் டைம் மாறுபடுங்க. இப்போ நான் போட்டிருக்க சீசன் வந்து ஆயுத பூஜைக்கு வர மாதிரி போட்டிருக்கேங்கண்ணா.
Okay okay.
ஆனால் ஆக்சுவலாக ஆயுத பூஜைக்கு போன வருஷம், கடந்த 2 வருஷமா ஆயுத பூஜைக்கு பிளான் பண்ணி போட்டு போட்டு 1 ரூபா 2 ரூபாய் கூட போன வருஷம் காட்டில் எடுக்கிறதுக்கு வழி இல்லைங்கண்ணா.
ம். சரிங்க.
ஆயுத பூஜைக்குன்ட்டு போடுவாங்க, ஆனால் 1 ரூபாய் கூட வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்கண்ணா.
ஆ.
அந்த மாதிரி ஆயிப்போச்சுங்கண்ணா.
சரிங்க.
நாம வந்து எதையுமே ஒரு ஃபங்க்ஷனை பேஸ் பண்ணி போடவே கூடாதுங்கண்ணா.
ம்.
ஏன்னா ஃபங்க்ஷனை பேஸ் பண்ணி எல்லாருமே போடுவாங்க.
ம்.
இப்போ ரேட் இருக்கும், அதனால் டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருமே ஊனிடுவாங்க. அப்படியே ரெகுலரைசேஷனாக வச்சுக்கிட்டே இருக்கணும். எந்த சீசன் அதிகமாக ரேட்டு போமோ அப்போ கொஞ்சம் நம்ம அதிகமாக போட்டுக்கணும். எப்போ கொஞ்சம் குறையுமோ அப்போ நம்ம கொஞ்சம் நிலத்தில் போட வேண்டியதை குறைச்சிக்கணும். ஸோ இந்த பிளானிங் இருக்கணும்.
கண்டிப்பாங்க.
பிளானிங் இல்லாத போடவே கூடாது. டக்குன்னு வீடியோ பார்த்து ஒரு 4 ஏக்கரா அப்படிலாம் போடக்கூடாது. இன்னைக்கு ரேட்டு இது ஃபைனலாக வர்றப்ப அன்னைக்கு ரேட்டு எவ்வளோ விற்கும், ஸோ இதை கன்சிடர் பண்ணி நம்ம வந்து விதை ஊனிக்கணும்.
ம். ம். அதாவது இப்போ ஒரு ஒரு செடிகளுக்கும் எந்த அளவுக்கு இடைவேளை கொடுக்கணும் அதை பற்றி.
நான் சொல்லிடுறேங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம 5 கலப்பையில் ஒரு உழவு ஓட்டி ஒரு ரொட்டவேட்டர் போட்டு சமப்படுத்தி இல்லை ஸ்ப்ரிங் கலப்பையில் கொக்கி கலப்பையில் போட்டு ஓட்டி இப்போ பாருங்கள் என்ன கண்டிஷனில் இருக்குதோ இந்த மாதிரி ஓட்டிடணுங்கண்ணா.
Okay okay.
வாக்கியாலும் பண்ணிக்கலாம், ட்ரிப்பு மெத்தடும் பண்ணிக்கலாம்.
ம்.
ரெயினோஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்கண்ணா, ரெண்டு சைடு தண்ணி வரும், ரெயினோஸும் போட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க. ம்.
இது போக மல்ச்சிங் சீட்டும் போட்டுக்கலாங்க. ஸோ இந்த 4 மெத்தடும் பண்ணிக்கலாம், எப்படி வேணுமாலும் போட்டுக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே.
அகலம் வந்து கண்டிப்பாக இந்த அகலம் இருக்குது பார்த்தீங்கன்னா 10லேருந்து 12 அடி இருக்கணும். 8 அடி வச்சாலும் தப்பு இல்லை. நம்ம செடியோட அகலத்தை வந்து கொஞ்சம் நான் வந்து 12 அடி வச்சிருக்கிறேங்கண்ணா.
சரிங்க.
12 அடி வச்சு இந்த செடியோட செடி வந்து 1.5 அடி வச்சிருக்கிறேங்கண்ணா.
ம். Okay okay.
இந்த கேப் வந்து 1.5 அடி இருக்குங்கண்ணா.
சரிங்க.
ஸோ இந்த செடி நம்ம இந்த சைடு எடுத்துட்டுருவோம், அந்த சைடு இருக்கிறது ரெண்டும் வந்து ஜாயிண்ட் ஆகிக்குங்கண்ணா.
ம்.
ஸோ இதோட வாழ்நாள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் 100 நாளுங்கண்ணா.
ம்.
60 நாளில் காய் வந்துடும். 70 நாளில் நம்ம காய் ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் பண்ணலாங்கண்ணா.
ஓகே.
ஸோ அதனால் ஷார்ட் டியூரேஷன் தான் பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணணுங்கண்ணா.
சரிங்க.
சும்மா நம்ம ஏனா தானேன்னு ஒரு 150 நாள் பயிர் மாதிரி மெயின்டைன் பண்ணால் இதை கொண்டாட முடியாது. ஒவ்வொரு நாளும் குழந்தைங்களை கண்காணிக்கிற மாதிரி கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும். அதோட ஈல்டு வந்து பார்க்குறப்ப நம்மளுக்கு ஒரு ஏக்கராவுக்கு நல்லா பராமரித்து நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தோம்னா 15லிருந்து 25 டன் எடுக்கலாங்க.
Okay okay.
15லிருந்து 25 டன்.
1 ஏக்கருக்கு.
ஆமாங்கண்ணா, மினிமம் 10 டன் எடுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் போடுறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாது, கடமைக்கு போடுறாங்க, செடி முளைக்கலாம், இந்த மாதிரி சூழ்நிலை வரப்ப ஒரு 10 டன் எடுக்கலாம். 25 டன் வரைக்கும் எடுக்கலாம். நான் 20 டன் எடுத்துருக்கிறேன்.
ஓகே.
20 டன் எடுத்துருக்கேன்.
ஆனால் இப்போ நம்ம ஆர்கானிக் முறையில் வளர்த்தோம்னா அதிக ஈல்டு கிடைக்குங்களா, இல்லை கெமிக்கல் ஊற்றி வளர்த்தோம் அப்படிங்கிறப்ப நமக்கு அதிக ஈல்டு கிடைக்குங்களா?
ஆனால் ஆர்கானிக்கில் தான் கண்டிப்பாக அதிக ஈல்டு எடுக்க முடியும். என்ன காரணம்னா மாட்டு சாணம், கோழி எரு இந்த மாதிரிலாம் போடுறப்ப அதோட ஸ்பீடு அபரிகரமாக இருக்குங்கண்ணா.
சரிங்க. ஓஹோ.
உங்களுக்கு அந்த மாட்டு சாணம் போட்டு நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிங்கன்னா பயங்கரமாக செடி அப்படி கரு கரு கருன்னு வருங்கண்ணா.
சரி
நீங்கள் உரம் போட்டு அப்படி கருகருன்னு கொண்டாட முடியாதுங்கண்ணா. ரகம் அப்படிங்கிறது நிறைய ரகம் இருக்குங்கண்ணா. சுகுணா F1 அப்படின்னு இருக்குது, ஹர்பிதா அப்படின்னு இருக்குது, சீமா சூப்பர் அப்படின்னு இருக்குது, கலா சீட்ஸில் இருக்குதுங்கண்ணா, நாம்தாரி சீட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது. நம்பர் 1 அப்படிங்கிறது சுகுணா.
சரிங்க.
சுகுணா இன்னொரு ரகம் பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது.
ஓகே
பட் கலா சீட்ஸு, சுகுணா, இது எல்லாமே நான் போட்டிருக்கிறேங்கண்ணா.
Okay okay.
Namdhari இது எல்லாமே போட்டிருக்கிறேன்.
இப்போ மெயினாக வந்து இது 12 அடி டிஃப்ரென்ஸ் கொடுக்கணுங்களா ஒரு ஒரு செடிகளுக்கும்?
கம்பல்சரி 12 அடி வரணுங்கண்ணா. என்ன காரணம்னா இதோட வளர்ச்சி ஸ்பீடாக இருக்குங்கண்ணா.
ஓ. சரிங்க
இப்போ நேற்று பார்த்தேன் இவ்வளோ தான் இருந்ததுங்கண்ணா.
சரிங்க.
இன்னைக்கு பார்த்தா இந்த சைஸ் வந்துருச்சுங்கண்ணா.
டக்குன்னு ஒரு 2 அடி 1 அடி வளர்ந்துருது.
ஆமாம், ஏன்னா மழை லைட்டாக பெஞ்சுதுங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
இன்னொரு ஒரு வாரம் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு இங்கே வந்துருங்கண்ணா.
சரி சரிங்க.
ஸோ இங்கே வர்றப்ப அதுவும் இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகிக்கணும். இந்த ஸ்பேஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
அதே மாதிரி உங்களுக்கு மற்ற பீர்க்கங்காய், பாகக்காய், பொடலங்காய் இதுவும் கொடி ஐட்டம் தான்.
ஓ. ம்.
அதில் வந்து இந்த தண்டில் வந்து உங்களுக்கு வேற இறங்காதுங்க.
சரிங்க.
ஸோ அதை அப்படியே நீங்கள் கொடி மாதிரி கட்டி மேலே கூட விடலாங்கண்ணா.
ஆமாம்.
இது என்ன பண்ணால் கீழே விடுறப்ப இந்த இடத்துல வேறு இறங்கிரும்.
ஓஹோ.
கணுவு கணுவுக்கு இங்கே வேறு நிலத்துல இறங்கிருங்கண்ணா.
சரி சரி
ஸோ நிலத்துல இறங்குறப்ப உங்களுக்கு அங்கிருந்து கிளை பிரிஞ்சு போகிறப்ப உங்களுக்கு வந்து 12 அடி கம்பல்சரி வேணுங்கண்ணா.
சரி சரி சரி
அப்போ தான் உங்களுக்கு காய் சைஸ் ஒரே மாதிரி வருங்கண்ணா.
சரி. ம்.
இதோட காய் கம்பல்சரி நல்லா உருண்டையாக ரவுண்ட் ஷேப்பில் இருக்கணும். ஆப்பிள் டைப் அப்படிம்பாங்க.
சரிங்க.
கீழே உட்கார வச்சிங்கன்னா அப்படி சக்குன்னு உட்காரணுங்க.
ஓகே.
உட்காந்தாதான் மேலே வந்து சூடம் பற்றி சூடம் வைப்பாங்கண்ணா.
ஓகே.
சூடம் வச்சு சுற்றுறப்ப கீழே வச்சு உட்காரணும். ஸோ அந்த கண்டிஷனில் காய் இருந்தால் தான் எடுப்பாங்க.
சரிங்க.
கொஞ்சம் கோணையாக இருந்தாலும் எடுக்க மாட்டாங்க. அது சாம்பாருக்கு தான் பயன்படுத்த முடியும்.
இப்போ நீங்கள் சேல்ஸ்ன்னு பார்க்கும்போது எப்படி பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
ஆனால் சேல்ஸ் வந்துங்கண்ணா, நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறப்ப டேரெக்டாக ஹோல்சேல் தான் பண்ணுங்கண்ணா.
மார்க்கெட்டில் கொண்டு போய் கொடுத்துட்றீங்களா இல்லை? ம்.
ஹோல்சேல் பண்ணுறப்ப சென்னைக்கு இந்த மாதிரி, பெங்களூர் சைடு இந்த மாதிரி, சேலம் இந்த மாதிரி அனுப்பிட்டு இருந்தேங்கண்ணா. திடீர்னு நம்மக்கிட்ட ஒரு டன்னு தான் இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலை வந்து நம்ம அவங்க வரமாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம லோக்கல் கடை தேடணுங்கண்ணா.
ஓகே.
ஸோ லோக்கல் கடை ஒவ்வொரு கடையை தேடி ஒவ்வொரு கடையை பிடிச்சி லோக்கல் கடைக்கு நாங்கள் அனுப்பிட்டோம்.
ம்.
இருக்கிற ஒரு காய் கூட வேஸ்ட் ஆகாத அனுப்பிட்டோம். கோணையாக இருக்கிற காய் வேஸ்ட்டு தாங்கண்ணா, அதை ஒன்றும் பண்ண முடியாது.
சரி.
அது எதாவது சாம்பார் இந்த மாதிரி காலேஜஸ் இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாங்கண்ணா.
ம். Okay okay okay.
அப்புறம் அது போக நம்மக்கிட்ட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பக்கத்தில் போட்டிருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நான் காயை வாங்கி நானே சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்கண்ணா.
கண்டிப்பாக. சரிங்க சரிங்க.
வேறு யாராச்சும் எங்கேயாவது இருந்ததுன்ட்டு காய் விற்க முடியாத சூழ்நிலை இருந்தால் கூட என்னை தொடர்பு கொண்டாங்கன்னா நான் அதை சேல்ஸ் பண்ணி கொடுப்பேங்கண்ணா.
ம்.
வெளியில அனுப்பிட்டு இருக்கிறேண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால காய் எங்கேயாச்சும் யார்ட்டாச்சும் இருந்தால் கூட என்னை கூப்பிடலாங்கண்ணா.
கண்டிப்பாங்க.
நான் அதை பற்றி என்ன ரேட்டு போகுதோ அன்றைக்கி மார்க்கெட் ரேட் நம்ம எடுத்துக்கலாங்க.
கண்டிப்பாங்க. நீர்ப்பூசணியை பொறுத்த வரைக்கும் இதனுடைய முளைப்புத்திறன் எப்படி இருக்கும், வளர்ச்சிகள் எப்படி இருக்கும், அதை பற்றி.
இந்த கொடி ஐட்டம் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, நான் நம்ம சைடு வந்து மேட்டாங்காடு அப்படிங்கிறதுனால நம்ம இந்த மெத்தடில் போடுறோம்.
சரி. ம்.
கொடி ஐட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரே மெத்தடில் போடுவாங்க.
ஓகே.
ட்ரேயில் போட்டு செடியை போட்டு ஒவ்வொரு செடியை எடுத்து வைப்பாங்க. அப்படி தான் முறை பிரகாரம் போடணுங்கண்ணா.
சரி சரி.
நான் வந்து என்ன பண்ணேன்னா அந்த மெத்தடுக்கெலாம் போடுறது இல்லைங்கண்ணா. 100 விதை போடுறோமா அந்த இடத்துல 120 விதை போடுவோங்கண்ணா.
Okay okay.
அடர்த்தியாக போட்டுருவோங்கண்ணா. ஸோ அப்போ வந்து 1 2 முளைக்காது இருக்கா. கண்டிப்பாக ஒரு 80% தான் முளைக்கணும், 20% முளைக்காது.
ம். ஓகே.
2 அடிக்கு ஒன்று போட சொன்னாங்க, நான் 1.5 அடிக்கு ஒன்று போட்டுருவேங்கண்ணா. ஸோ அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா 1.5 அடிக்கு ஒன்று முளைச்சிடுச்சிங்கன்னா இப்போ இந்த செடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சுங்கண்ணா.
சரி சரிங்க. சரிங்க.
இந்த செடி நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே.
ஸோ அப்போ அப்படிங்கிறப்ப இங்கேருந்து இங்கே 2 அடி வந்துருச்சுங்கண்ணா.
அட சரி சரி. ம்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முளைக்காத இருக்கிறனால நம்ம அந்த டேமேஜில் எடுத்துடலாங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
சரிங்க. டேமேஜ் எல்லாம் எடுத்துடலாம் இல்லைங்களா? ஓகே ஓகே.
ஸோ பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணுறப்ப உங்களுக்கு அந்த பிளான்ட் பாப்புலேஷன் அப்படிங்கிறத நான் கொஞ்சம் அடர்த்தியாக போட்டு நான் கொண்டாந்துருவேன்னு வச்சுங்களேன்.
சரி. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ட்ரே மெத்தட்லையும் போட்டுக்கலாம். இதை விட ஒரு 15 நாள் சேர்த்தி ஆகும் ட்ரே மெத்தடுக்குன்னு.
சரிங்க. அண்ணா இப்போ இது எப்படி தண்ணியெல்லாம் அதிகமாக கொடுக்கணுங்களா? தண்ணி எந்த அளவுக்கு எடுத்துக்கும்?
ஆனால் கம்பல்சரி டெய்லியும் 10 நிமிஷம் 15 நிமிஷம் தண்ணி விட்டுறணுங்கண்ணா.
ஓகே.
இது பேரே வந்து நீர் பூசணிக்காய்.
<laughs> கண்டிப்பாக.
நீர் இல்லை அப்படின்னா இது வராதுங்கண்ணா.
சரி சரிங்க.
அன்னன்னைக்கு காலையிலையும் சாயந்தரமும் 5-5 நிமிஷம் 5-5 நிமிஷம் விட்டிங்கன்னா இதே மாதிரி தலை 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 இருக்குன்னா அவ்வளோதான்.
சரிங்க.
40 நாள் உங்களுக்கு 50 நாளில் பூ வந்துருங்கண்ணா.
ஓஹோ.
60 நாள் 65 நாள் நீங்கள் ஃபஸ்ட்டு கட்டிங்கே பண்ணிடலாங்கண்ணா.
சரிங்க.
இதில் என்ன ஒரு மெத்தட்னா, ஒரு ஆயுத பூஜை இந்த மாதிரி பிளான் பண்ணி யாரும் போட்டக்கூடாது. இந்த மாதிரி பிளான் பண்ணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் விற்க முடியாது.
ம்.
ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை பேர் போட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்.
அதே நான் ஆயுத பூஜை முடிஞ்சு போட்டேன்னு வச்சுக்கோங்கண்ணா, அதிகம் போட மாட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் ஒரு 5 ரூபா 10 ரூபா விற்றாலும் நம்மளால் சேல்ஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு ஃபங்க்ஷனை நோக்கி எதுவுமே போடக்கூடாதுங்கண்ணா.
இன்னைக்கு சூழ்நிலை அப்படி தான் இருக்கு இல்லைங்க?
ஆமாங்கண்ணா, எதையுமே அப்படி முன்னெல்லாம் அப்படி ஆயுத பூஜைக்கு போட்டால் கரெக்டாக ஒரு ரேட்டுக்கு, இப்போல்லாம் அப்படி பண்ண முடியாதுங்க.
சரிங்க. ஆனால் இப்போ இது அடி உரம்னு பார்க்கும்போது எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி கொடுக்கணும், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆனால் அடி உரம் அப்படிங்கிறது நாங்கள் வந்து குப்பை போட்டாச்சுங்கன்னா இப்போ நாங்கள் ஆடு வச்சுருந்தோம், ஆட்டு பண்ணை வச்சுருந்தோம்.
ம்.
அதில் இருக்கிற குப்பையை என்ன பண்ணுவோம்னா நேராக கொண்டு வந்து சைடில் லைனாக கொட்டிடுவோம்.
ம். சரி. ஓகே. செடிக்கு இவ்வளோன்னு கொடுத்துருவீங்களா? அப்படி இல்லை இல்லைங்க?
அப்படியே லைனாக அப்படியே கையில் அள்ளி கொட்டிடுவோம். ஏன்னா செடி கேல்குலேஷன் உரமாக இருந்தால் நம்ம கேல்குலேஷன் பண்ணலாம்.
ஓகே. ம். ம்.
ஸோ குப்பை தானே அப்படின்ட்டு நாங்கள் அப்படியே லைனாக கொட்டி விட்டு இந்த மாதிரி களை எடுத்து விட்டுருவோம்.
சரி. ஓகே. ஓகே.
களை எடுத்து விட்டா அதுவே போதுமானது.
சரிங்க.
தேவைப்பட்டால் ஏதாவது நம்ம கொடுத்துக்கலாங்கண்ணா.
இப்போ எத்தனையோ வகையான காய்கறிகள் இருந்தாலும் இந்த நீர்பூசணி எதுக்காக திருஷ்டி சுத்துறதுக்காக பயன்படுத்துகிறாங்கிறத சொல்ல முடியுங்களா?
ஆனால் அது சரியான முறையில் எனக்கு தெரியலைங்கண்ணா.
சரிங்க.
நான் பார்த்த வரைக்கும் நம்ம சைடில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு போடுறாங்க வீட்டில்.
ம்.
கந்திஷ்டின்னு சொல்லுவோம் இல்லைங்கண்ணா, அந்த கந்திஷ்டிக்காக வீட்டில் வந்து விளக்கு போடுறாங்க. விளக்கு போட்டு வெடிகால நேரமாக எடுத்து கொண்டு போய் தடத்தில் வீசிடுவாங்கண்ணா.
சரி.
அதோட முழு பயன்பாடு எப்படி என்ன காரணத்துக்காக எனக்கு தெரியலிங்கண்ணா.
Okay okay okay.
அதை பற்றி நான் என்ன யார்ட்டையும் கேட்கலிங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த நீர்பூசணி விவசாயத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா,
யாருக்காவது இது மேலும் தகவல்கள் தேவைப்பட்டாலோ அல்லது வந்து உங்ககிட்ட இருந்து நீர்பூசணிக்காய் தேவைப்பட்டாலோ கண்டிப்பாக உங்களை காண்டாக்ட் பண்ணலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாங்கண்ணா.
கண்டிப்பாக.
நீர்பூசணிக்காய் தேவைப்பட்டாலும் எங்கிட்ட கூப்பிடலாம்.
சரிங்க.
வயலில் ஃபார்மர்ஸ் வச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் நான் சேல்ஸ் பண்ணி கொடுக்குறேங்கண்ணா.
சரிங்க.
நம்மகிட்ட ஆட்கள் இருக்கிறாங்க, நம்ம டேரெக்டாகவும் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறேங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி.